திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். காலத்தி மலை பக்கம் இந்த ஆந்திராவில் வந்து நம்ம கைலாச கோண மலை, இது வந்து காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் வந்து கண்ணப்ப நாயனார் சிலை காலத்தி மலையிலையும் இருக்குது, கைலாச கோணலையும் மலை இருக்குது, பூடி காட்டிலையும் இருக்குது. இந்த ஆந்திராவில் வந்து அதிகப்படியாக வந்து இந்த மாதிரி காட்டில் வனத்தில் சுத்தம்னால உடுப்புயில் பிறந்த அந்த கண்ணப்ப நாயனார், வேடனார், திண்ணனார் அந்த பகுதியெல்லாம் வந்து இந்த காட்டுப்பகுதியெல்லாம் சுத்தம்னால இந்த பகுதியில் வந்து கற்சிலை, இதுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு, நம்ம வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சிட்டதுனால இது வந்து கல் சிலை. இந்த கல் சிலை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒவ்வொரு இடத்துங்களில் வந்து 5 அடி உயரம், 7 அடி உயரம்லாம் இருக்குது. பூடி காட்டில் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு 3 அடி உயரம். இந்த காட்டில் வந்து கைலாச கோண மலையில் வந்து கைலாச கோணன்றது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த மலையில் வந்து நம்ம தெற்கெல்லாம் வந்து நம்ம கோபுரத்தில் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு தூணுங்களில் பார்க்குறோம், கண்ணப்ப நாயனார் வந்து கோபுரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அந்த கண் அப்புற நிகழ்ச்சி இது வந்து கண்ணப்பர் வந்து பாருங்கள், வில் அம்பு எல்லாமே வந்து அந்த அமைப்பு எல்லா இடத்தையும் அந்த மணிமணியாக மணிமணியாக வந்து மிக அற்புதமாக சுவாமி பாரு, லிங்கம் பாருங்க மேலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சதுனால இந்த கல் திருமேனியில் கொஞ்சம் அந்த மணிமணியாக தெரியுது, கொஞ்சம் குறைபாடாக தெரியுது. இருந்தாலும் நம்ம அதை வந்து உள்வாங்குவோமே. அந்த காட்டு இலாக்கா அதிகாரிகள் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துங்கேயோ இதனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணி சுற்றி வந்து ஒரு பார்க் போல் ஒரு பூங்கா போல் அமைச்சு நல்லபடியாக செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த கைலாச கோணமலையில் நீர்வீழ்ச்சி அல்லும் பகலும் அந்தியும் சந்தியுமாக நீர்வீழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பல பல அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்து நலம் பெறுகிறார்கள். இப்போ இந்த நம்ம திருமுறை சிந்தனையை வந்து இந்த கண்ணப்ப நாயனார் பக்கத்தில் இருந்து நம்ம செய்வதற்கு. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சாந்தம் கமழ் மருகின்ற சண்பை ஞான சம்பந்தன் ஆந்தன் பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளை வேந்தன் அருளாலே விரித்த பாடல் இவை வல்லார் சேர்ந்த இடமெல்லாம் தீர்த்தமாகச் சேர்வரே. திருச்சிற்றம்பலம்.
அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சொற்றமும் ஓருருவும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சத்து துறப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்து நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே. 4, 5, 6 திருமுறையாசிரியர் திருநாவுக்கரசு சுவாமிகள் நம்ம அப்பர் பெருமான் இந்த பாடலில் தேவாரத்தில் என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. சிவபெருமானை அப்பாவா அம்மாவாக சொந்தமாக அப்பர் பெருமான் அந்த தேவார பாடல் என்ன அழகாக அமைஞ்சிருக்குது. நீ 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 நீன்னு 12 முறை சொல்கிறாரு. இந்த பாடலில் என்ன உறுதியாக பாருங்க. 12 முறை அந்த நீ நீ என்ற வார்த்தை உறுதியாக நீயே என்று சொல்லுகிறார். கடைசியில் அந்த பதம் பாருங்க, அந்த கடைசி வரியினுடைய கடைசி பதம் வந்து நீயே என்று சொல்லுகிறார். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓருருவும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சத்து துரைப்பிப்பாய் நீ, இப்பொன் நீ, இம்மணி நீ, இம்முத்து நீ, இறைவன் நீ, ஏரூர்ந்த செல்வன் நீயே என்று பதிவு செய்திருக்கிறார். யாரு? நாவுக்கரசர் தேவாரத்தில் உறுதியாக. ஏன்னா ஒரு சில செயல்பாடெல்லாம் வந்து திருமுறையில் திரு ஞானசம்பந்த குழந்தை, சுந்தரமூர்த்தி நாயனார், நம்ம மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசு சுவாமிகள், அந்த வயசு வித்தியாசம் பாருங்க. சின்ன குழந்தை, நல்லா கல்யாண வயசில் சுந்தரர், நல்லா ஆசிரியர் பருவத்தில் மாணிக்க வாசகர். ஐயா வயசு திரு ஞானசம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் வயசு வித்தியாசம் பார்த்தோம்னாக்கா அந்த வயது வித்தியாசம் எவ்வளவு வித்தியாசம். ஐயா வயசு காலத்தெல்லாம் வீணாக்கிட்டனேன்னு அவர் வந்து அந்த பாடலில் வருந்துவார். யார்? நாவுக்கரசர். அந்த பாடலில் அந்த வருத்தமெல்லாம் எப்படி தெரியும்னா, இத்தனை காலம் வீணா போச்சே, எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே என்று சொல்கிறார் இல்லையா? அது திருவாசகத்தில் இந்த பாடல் வரியெல்லாம் வந்து எத்தனையோ காலம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே.
அந்த சிவ வழிபாட்டுடைய பெருமையெல்லாம் நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் தானே. காலத்தை வீணாக்கிட்டு போறதுக்கு வாழ்னா வருமா? ஒரு குறிப்பிட்ட காலம்தான். பசுமரத்து ஆணி போல நம்ம வந்து திருமுறையை பாடுறது பேசுறது எல்லாமே வந்து அந்த மூளை சுகவீனம் இல்லாமல் உள்வாங்கும் தன்மை இருந்தால் தான் ஆகும். ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சுனாக்கா ஒரு முறைக்கு 5 முறை படித்தாலும் வராது, 10 முறை படித்தாலும் வராது. அந்த மூளை எப்படி நம்ம உடம்புக்கு வந்து வயசு ஆச்சுன்னா ஆகலையோ, ஒரு சில செயல்பாடெல்லாம் ஆகாது நிற்குது இல்லையா? அப்போ என்ன ஆகுது? அந்த மூளை வந்து தன் செயல்பாட்டை செய்ய முடியாமல் அது வந்து திணறுது. அப்போ என்ன ஆகுது? அந்த திருமுறை பாட்டு மனப்பாடம் ஆகாத நிற்குது. சரி, அந்த வயசு இருக்கும்போதே திரு ஞானசம்பந்தர் வந்து இப்போ ஆச்சாள்புரத்தில் திருமணம் ஆச்சுன்னாக்கா ஒவ்வொரு அந்த சீர்காழியிலிருந்து அந்த நனிப்பள்ளி, ஆச்சாள்புரம் இதெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னாக்கா எத்தனை எத்தனை முற்றுணை ஆயியானை மூவர்க்கு முதல்வன் தன்னை சொற்றுணை ஆயியானை ஜோதியை ஆதரித்து உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை ஆவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. நனிப்பள்ளி அதாவது திரு ஞானசம்பந்தருடைய ஐயாட்டு ஊர், பகவதி அம்மையார் பிறந்த மண் நனிப்பள்ளி. முற்றுணை ஆகியானை மூவர்க்கு முதல்வன் தன்னை சொற்றுணை ஆகியானை ஜோதியை ஆதரித்து உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை யாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. உள்ளுணர்ந்து உருகி ஊறணுமா? ஆமாம், உள்ளுணர்ந்து உருகி ஊறணும். திருமுறையில் வந்து அந்த ஆர்வமாக படிக்கும்போது, ஆர்வமாக அதை காதில் கேட்கும்போது தான் நமக்கு வந்து அந்த இறையருள் வந்து அமையறதுக்கு வாய்ப்பாக அமையுது. எத்த துன்பமில்லை துயரில்லை யாம் இனி நம்பனாகிய நன்மணி கண்டனார் எம்போனார் திருவேட்கள நன்னகர் இம்பன் சேவடி ஏற்றி இருப்பதுவே. எள்ளு போட்டா எள்ளு, கொள்ளு போட்டா கொள்ளு, அதானே விலையும். சொரக்காய் விரையை போட்டு பூசணிக்காய் வாங்கினா வருமா? இல்லை பூசணிக்காய் விரையை போட்டு சொரக்காய் வாங்கினா வருமா? என்ன பண்ணணும்? நமக்கு இன்பம் வேணும்னா துன்பமில்லை துயரில்லை யாம் இனி நம்பனாகிய நன்மணி கண்டனார் எம்போனார் திருவேட்கள நன்னகர் இம்பன் சேவடி ஏற்றி இருப்பதுவே. தில்லை தொடர்வண்டி நிலையத்திலிருந்து பார்த்தாவே தெரியும் வேட்களம். அந்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகம், அந்த வளாகத்துக்கு உள்ள திருவேட்களம். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழாசிரியர் பட்டம் பெற்றேன் என்று சொல்லுவார் என்னுடைய தமிழாசிரியர். சிதம்பரம் அண்ணா தமிழாசிரியர் பட்டம் பெற்றேன். பெறுவது என்பது ஒரு பக்குவம், வாங்குவது என்பது ஒரு பக்குவம், பட்டம் எடுத்தேன் என்பது ஒரு பக்குவம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆழமான சிந்தனைகள். அத்தனை அத்தனை எப்படி ஒரு திருமண வயதில் திருமணமாகி கருவுறும் காலத்தில் கருவுற்று பிள்ளையை பெற்றிருக்கிறார்.
அந்த தாய். அதுபோல அத்தனை அத்தனை சிறப்பு கடவுள் படைப்பில் பாருங்க. தாயின் வயிற்றில் வளரும்போது பல்லு இல்லை குழந்தைக்கு, கண்ணு காது மூக்கு தலையில் மயிறு எல்லாமே இருக்குது. ஆனால் பல்லு முளைக்கலையே தாயின் கருவில் வளரும்போது. குழந்தை பிறந்து 10 மாதத்துக்கு பிறகு இணை உணவு கொடுக்கும்போது பால் பல்லு. என்ன அழகு! ஏன்னா அந்த தாய்க்கு துன்பம் தானே, தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு துன்பம் வரும் இல்லையா அந்த குழந்தைக்கு பல்லு இருந்தாக்கா. கடவுள் படைப்பு பாருங்க, எத்தனை எத்தனை சிறப்பு. இதெல்லாம் நம்ம பெருமையாக நினச்சி பார்க்கணும் இல்லையா? வயிற்றுல வளரும் போதே தாய்ப்பாலுக்கு நம்ம பல்லு முளைக்கலாம் இல்லையா அந்த குழந்தைக்கு? அது மாதிரி இல்லை பாருங்க, எத்தனை எத்தனை சிறப்பு. ஒரு குருவி கூண்டு நம்ம செய்ய முடியுமா? ஆகாது நம்மளால். பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சாலும் செல்லு புத்து கரையிலையே, வெட்ட வெளி, மேலே கூரை எதுவும் இல்லை, மண்ணு தானே. களிமண் பகுதியாக இருந்தால் களிமண் செல்லு புத்து. நம்ம இப்போ பாம்பு புத்துன்னு சொல்கிறோம் இல்லையா? பாம்பு வந்து கட்டந்தில்ல, அது செல்லு புத்து. அதில் பாம்பு வருதுன்னு சொல்கிறாங்க, அது வந்து பாம்பு புத்து இல்லை, செல்லு புத்து. ஆனால் அந்த செல்லு புத்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த செல்லு புத்து கரையிலேயே. ஒரு குருவி கூண்டு நம்ம தயார் பண்ண முடியுமா? எது எதையோ தயார் பண்ணுறோம், ஆனால் குருவி கூண்டு நம்ம தயார் பண்ண ஆகுமா? ஆகலையே. அதுபோல் கடவுள் படைப்பு பாருங்கள், என்ன அழகாக வந்து ஒரு கருவுற்று இருக்கும் தாய்க்கு வந்து குழந்தைக்கு வந்து எது எல்லாம் அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே, 5 விரலை சுவாமி படைக்கிறாரே அகில உலகத்திலையும். அது இந்த நாடு மட்டும் இல்லை, அகில உலகத்திலையும் 7 8 8 10 12 வந்து விரல் அமைச்சிருக்கலாம் தானே, இல்லையே. அந்த 5 எழுத்தை நினைக்கணும். கைவீசி நடக்கிறோம்னா 5 விரலை வந்து கண்ணால் காணுகிறோம். அப்போ 5 எழுத்து நினைவுக்கு நமக்கு வரணும். அதுக்காக தான் நம்ம சுவாமி வந்து 5 விரலை சுவாமி படைக்கிறார். அத்தனை அத்தனை சிறப்பு. சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியாத குழந்தை கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்குவமாக வந்து வருதுன்னாக்கா எப்படி? ஒரு ஆலமரம், அரச மரம், அத்தி மரம், சின்ன விதை ஆலமரம் பெரிய விழுதுகளை விட்டு என்ன அழகாக வந்து அது வந்து எத்தனை எத்தனை சிறப்பாக வந்து அது பெரிய மரமாக அமையுது. எப்படி அமையுது? சிறிய விதை பெரிய ஆலமரம். நினச்சி பாரு, கண்ணை மூடி அப்படி நினச்சி பார்த்தாக்கா சிறிய ஆல விதை பெரிய மரமாக உருவெடுத்து அந்த கரு வந்து அதில் இருக்குது தானே. பெரிய ஆலமரத்தினுடைய விழுதுகள் தங்கி அந்த தாய் மரத்தை தாங்கி நிற்கிதே. அதுபோல் நம்முடைய பிறப்பினுடைய சிறப்பெல்லாம் வந்து அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ. என்ன அழகா சொல்றாரு, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ. அப்பாவா அம்மாவா, ஐயாவா பாட்டியா, மாமனா மாமியா, கணவனா மனைவியா. சுவாமி வந்து எப்படி எப்படி ஒரு சிறப்பான செயல்பாடெல்லாம் வந்து நமக்கு வந்து உறுதியாக சொல்கிறாரு.
உறுதியாக சொல்லும்போது என்ன ஆகுது? ஏன்னா குருத்து வாழையை பார்த்தா, அதாவது பழுத்து வாழையை பார்த்தா குருத்து வாழை சிரிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சானாக்கா என்ன ஆகுது? பழுத்து வாழையாக மாறி போடுறோம். குருத்து வாழையாக இருக்குது கூட 10 மாதத்தில் மறுபடியும் குருத்து வாழை பழுத்து வாழையாக மாறி போகுது இல்லையா? அதுபோல் நம்ம அந்த செயல்பாடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொள்ள நம்ம வந்து அந்த ஒரு திருமுறையை வந்து நம்ம வந்து உள்வாங்கும் போது தான் நமக்கு வந்து ஒரு சிறப்பாக செயல்படுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையுது. அத்தனை அத்தனை சிறப்பு, அத்தனை அத்தனை அந்த சிவ வழிபாட்டினுடையெல்லாம் வந்து அந்த பெருமையாக பேசும்போது எது நம்முடைய அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ. அதாவது குடும்பத்தில் வந்து அந்த ஒரு அன்பு, நம்ம சுவாமியை வந்து எப்படியெல்லாம் நினைக்கணும், எப்படி கண்ணப்ப நாயனார் வந்து எப்படி அன்பாக வந்து நினச்சி பார்த்தாரு, அது அவர்னால் ஆச்சு தானே, எப்படி காட்டுவாசி தானே, அந்த காட்டுவாசிக்கு அத்தனை அத்தனை சிறப்பாக வந்து அந்த எண்ணம் எப்படி வந்தது? அத்தனை அத்தனை இன்பமாக வந்து அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் மல்லுறும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனைமுலையும் கற்பக பொழிலும் முழுதுமா கங்கை கொண்ட சோழியே சரத்தானே என்று சொல்லுவார். 8 திசையிலிருந்து வரவேண்டிய செல்வங்கள் வந்து சேரும். எது நம்ம அந்த ஐந்தெழுத்தை சொல்லும்போது கணவனுக்கேற்ற மனைவி, மனைவிக்கேற்ற கணவன், அப்படி அமையலைன்னாக்கா என்ன பண்ணணும்? இப்போ நம்ம சாமி கிட்ட நம்முடைய குறைபாட்டை சொல்லிக்கலாம் தானே. நம்முடைய குறைபாட்டை சொல்லும்போது என்ன ஆகுது? அவர் ஒழுங்கு பண்ணிடுவார் இல்லையா? கோணலாகிய சிந்தை திருந்தலாம் என்று சொல்லுவார். கோணலாகிய சிந்தை, கோண கோணையாக இருக்கிற கட்டையை கூட சரி பண்ணிடுவார் தானே. ஒரு சிலர் சொல்லுவாங்க, தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் போனால் என்ன, முழம் போனால் என்னன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, கடலாயத்தில் உள்ளே போட்டால் என்ன பண்ண போகிற? அங்கிருந்து எப்போ நம்ம மேலுக்கு வர்றது, மூச்சு விடுறதுக்கு? வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை எத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்கு சொல்லுகின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய், நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே. என்ன அழகா சொல்றார் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில். வேலையா கூலியான்னா முதல்ல வேலை செய்யணும். வேலை செஞ்சால் கூலி தானாக கிடைக்கும், சாமி கொடுப்பார் தானே. வேலை செய்யணும், வேலை செய்யும்போது கூலி தானாக கிடைக்கும். வேலையா கூலியான்னா முதல்ல வந்து வேலை செய்யும்போது, இப்போ காட்டில் வந்து களை எடுக்கணுமான்னாக்கா காட்டில் களை எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, சுவாமியாக பார்த்துக்கிறாரு அந்த வேலையெல்லாம்.
ஆனால் நம்ம ஒரு மாங்காய் செடியோ தேங்காய் செடியோ வச்சா ஊடு பயிர் பண்ண முடியும், ஆனால் களை எடுக்கணும். இல்லை மாங்காய் செடியும் தேங்காய் செடியும் கட்டுக்கொடியும் ஜிஞ்சில் கொடியும் ஒரு உப்புலாங்கொடியும் சுற்றிக்கிச்சானாக்கா அந்த மாங்காய் செடியினுடைய வளர்ச்சி குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்? வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய். அந்த 6 கோடி மாயாசக்திகள் நம்ம செய்த முன்வினை பயன் என்ன ஆகுது? தவமாயிருந்தாக்கா, தவ குறைவாயிருந்தாக்கா அதுக்கேற்ற மாதிரி விளைவு வருது இல்லையா? இன்பம் இடர் என்று இரண்டர வைத்தது முன்பு அவர் செய்த செய்கையாலே முடிந்தது. திரும்ப ரொம்ப அழகாக சொல்றாரு. 2 வரி அப்படி சொல்றாரு, 2 வரி இப்படி சொல்றாரு. இன்பம் இடர் என்று இரண்டர வைத்தது முன்பு அவர் செய்த செய்கையாலே முடிந்தது. அதுலேருந்தே புரிஞ்சு போச்சு. அப்படின்னாக்கா நம்ம செய்த ஒரு செயல்பாடுகள் வந்து நமக்கு இன்ப துன்பங்கள் வருது. சரி, தாங்குற அளவுக்கு இருந்தால் பரவாயில்லை. ஒரு 25 கிலோ அரிசி சிப்பம் ஒரு கால் மூட்டை எடுத்து தலை மேலே வச்சா எடுக்க முடியுது நம்மளால். 125 கிலோ வச்சா சுமக்க முடியலையே. அதனால் வந்து நம்ம என்ன செய்யணும்? வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி வருது இல்லையா? எத்தனை எத்தனை அருமைப்பாடுடையது. வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம். ஆமாம், பிறப்பு இறப்பு இருப்பது எல்லாம் பெண். பிறப்பு இறப்பு இருக்கிறது எல்லாம் பெண் தான். இந்த பிறப்பில் ஆணாக பிறந்தவங்க பெண்ணா அடுத்த பிறப்பில் பெண்ணாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிறப்பில் பெண்ணாக பிறந்தவங்க அடுத்த பிறப்பில் ஆணாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை எத்தனை ஊர்வன நடப்பன பரப்பன எத்தனையோ வருது இல்லையா? எத்தனையோ வருது. அதனால் வந்து நம்ம வாழும்போது எப்படியெல்லாம் இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகிறார் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும். நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன்னடியின் கீழ் இருக்க. என்ன அழகா சொல்றாரு. நீ ஆடும்போது உன்னடியின் கீழ் இருக்க என்று மகிழ்ந்து என்று சொல்லுகிறார். எத்தனை எத்தனை இரவாத இன்ப அன்பு வேண்டுமா? அன்பு எப்படிப்பட்ட அன்பா இருக்கணும்? இறக்கக்கூடாது. பாருங்க, ஒரு சிலர் வந்து இந்த பெரியவங்க வந்து ஐயா ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் கோயிலுக்கு போயிட்டு வா ஐயான்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போகிறப்ப என்ன ஆகுது? இப்போ நவ கிரகங்கள் 9, ராசிகள் 12, நம்ம 27 நாள் மொத்தத்தையும் கூட்டினாக்கா 40 48 நாள் வந்துடுது இல்லையா? இப்போ அப்போ என்ன ஆகுது, அதுலேருந்து அந்த 48 நாள்ன்றது வந்து கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொன்னாக்கா அந்த வழிபாடு செய்யறதுக்கு ஒரு பழக்க வழக்கம் ஏற்படணும் இல்லையா? ஒரு நீச்சல் கற்றுக்குனாக்கா கற்றுக்கும் போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கற்றுக்கின பிறகு அது எளிமையாக வந்து நடு கிணத்துல கோட்டை குச்சிக்கிடும், அந்த குழந்தை வந்து கரைக்கு வந்துடும். அதுபோல் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வாழ்நாளில் வந்து ஒரு குறைபாடு ஏற்படுத்தாத அளவுக்கு, ஏன்னா ஒரு குறைபாடு வருதுன்னா அது மேலும் மேலும் பெரிய குறைபாடாக போகக்கூடாது இல்லையா? வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய், கடலாயத்தில் உள்ள போறியே ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்கு சொல்லுகின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய், நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே என்று சொல்லுவார் மாணிக்கவாசகர். பல முறையும் நான் சொல்லியும் இறைவனை வழிபட்டு உய்யாமல் உனக்கு நீயே கேடு சூழ்ந்து துன்பக்கடலில் விழுந்து அழுந்துகின்றாய், உன் அறியாமைக்கு நான் என்ன செய்வேன்? ஆமாம், அறியாமை தான். இறை வழிபாடு செய்யாமல் என்ன பண்ண போகிறோம் நம்ம? நம்முடைய வாழ்நாளில் இறை வழிபாடு அவசியம் செய்யணும். இறை வழிபாடு செய்யாத நம்ம என்ன பண்ண போகிறோம்? வாழ்வியல். ஏன்னா ஒரு இன்பம் சொன்னால் எது இன்பம்? ஆரம்ப வகுப்பு குழந்தைங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் விடுமுறை வந்ததுனாக்கா அப்போ என்ன ஆகுது? குழந்தைக்கு மகிழ்ச்சி. சரி, கோடை காலம் வந்தால் ஒரு மாதம் விடுமுறை வருது, 3 நாளில் 30 நாளும் விடுமுறை விடுறாங்க, மகிழ்ச்சி குழந்தைக்கு. வருஷத்தில் 365 நாளும் விடுமுறை விட்டால் மகிழ்ச்சி வருமா? ஆகாது இல்லையா? குழந்தைக்கு வந்து தினம் நம்ம பள்ளிக்கு கல்விச்சாலைக்கு சென்று கல்வியை பயிலுவது ஒரு பக்குவம். அதே மாதிரி பாருங்கள், கல்விச்சாலையில் கூட வந்து 40 நிமிடம் வைக்கிறாங்க. தாய்மொழி, கணக்கு, அறிவியல், புவியியல், வரலாறு, இப்படி எல்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா 40 நிமிடம். அப்படின்னா தாய்மொழியே கற்றுக் கொடுத்தா கூட ஒரு நாள் முழுக்க தாய்மொழியே சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து உள்வாங்கும் தன்மை கம்மியாயிடும். அதனால தான் பாருங்கள், அவங்க மாற்றி மாற்றி கணக்கு பாடம் ஆரம்பித்தா புவியியல், புவியியல் ஆச்சுன்னா அறிவியல், இப்படி ஏன் கொண்டு போகிறாங்க ஆசிரியர்கள்? அதனால் வந்து ஒரு சில செயல்பாடுகள்லாம் நம்ம வந்து உள்வாங்கணும். பெரியவங்கெல்லாம் வந்து கல்விச்சாலைக்கு இந்த குழந்தைங்கள்லாம் வந்து 6 நாளைக்கு 6 பாடம் தனித்தனியாக வச்சுடலாம் இல்லையா? தாய்மொழி ஒரு நாளும், கணக்கு ஒரு நாளும், புவியியல் ஒரு நாளும், எடுத்தும் போகிற பருவே குறையும் தானே. ஆனால் இல்லை, ஏன் செய்யலை? அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம அது கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு பக்குவம் வந்து அது அப்படி தான். அப்போ என்ன ஆகுது, அது வந்து அந்த உள்வாங்கும் தன்மை வந்து ஒரு பக்குவத்துக்கு வர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையுது. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு வாழ்கின்றாய், ஆழாமல் காப்பானை எத்தாதே சூழ்கின்றாய், கேடு உனக்கு சொல்லுகின்றேன் பல்காலம் வீழ்கின்றாய், நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே என்று சொல்லுவார். எத்தனை எத்தனை வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம், நல்ல ஒரு நல்ல பெரிய அளவில் நிதி, வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில். ஆமாம், பித்த உலகு, பொய்யெல்லாம் மெய்யா தெரியுது, மெய்யெல்லாம் பொய்யா தெரியுது. எத்தனை எத்தனை குறைபாடுன்னு சொல்கிறதா இல்லை நிறைபாடுன்னு சொல்கிறதா? வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெரிவித்த வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கொத்தும்பி. அத்தனை எத்தனை. ஏன்னா ஒரு சில செயல்பாடுகளை நம்ம சிந்திக்கும் போது விடிகாலம் எழுந்துக்குனாக்கா ஒரு திருமுறை பாட்டு மனப்பாடம் பண்ண ஆகும் தானே. வருஷத்தில் 365 நாள் இருக்குது, தினமும் ஒரு பாட்டு பார்த்தே படி. இப்போ காதில் கேட்குறோம், சிவபுராணத்தை கேட்குறோம்னா காதில் கேட்டு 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 அந்த 95 வரையும் அப்படியே மனப்பாடம் ஆகி போச்சு. சரி, உட்காந்து படிக்கலாம் தானே, ஒரு திருமுறை பாட்டு படிக்க ஆகாதா? வாரத்துக்கு ஒரு திருமுறை பாட்டு மனப்பாடம் பண்ண ஆகாதா? 52 வாரம் ஒரு வருஷத்தில் 52 பாட்டு இந்த வருஷம் படி, அடுத்த வருஷம் வந்து இன்னும் 52 104 ஆகி போகுது இல்லையா? அப்போ என்ன ஆகுது? ஏன்னா நம்முடைய செயல்பாடு ஏன்னா அந்த என்ன சொல்கிறது, இப்போ மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்றோம்னா 1 மணிக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க கூட 3 மணிக்கு கூட சாப்பிடலாம். எப்படி? அதான் அந்த உள்ள வந்து நமக்கு என்ன சொல்கிறது, நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பு இருக்கும் உள்ள. எப்படி? கை காலெலாம் உதறாது. சாப்பாட்டு நேரம் அதிகமாச்சானாலும் வெறும் தண்ணியை மட்டும் குடித்தா போதும். அந்த நன்மை செய்யும் கொழுப்பு தீமை செய்யும் கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது பெஸ்ட்டு கொலஸ்ட்ரால் பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த நன்மை செய்யும் கொழுப்பு இருப்பாக இருந்து நமக்கு என்ன பண்ணும்? சுவாமியுடைய திருவருள். அப்போ என்ன ஆகும்? ஏரி நிறைய தண்ணி இருந்தால் ஏரி கரைங்கிய பயிர் பண்ண முடியுது. நம்ம வீட்டில் வந்து அரிசி, பருப்பு, புளிம்பயம், மிளகாய், கொள்ளு இதெல்லாம் இருந்தாக்கா நம்ம வீட்டில் பெண்கள் வந்து சமைச்சிடுறாங்க தானே, அது ஆகுது தானே. அதுபோல் நம்ம இருப்பு இருக்கணும், உள்ள இருப்பு இருக்கணும். அப்போ என்ன ஆகுது? 1 மணிக்கு சாப்பிட வேண்டியவங்க கூட 3 மணிக்கு சாப்பிட்டா கூட அந்த கை காலெலாம் உதறாது. அப்படின்னா உள்ள இருக்கிற அந்த நம்ம எப்படி சொன்னால் புரியும்? இப்போ வெண்ணெயை எடுத்து நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்னா அது கட்டியாக இருக்குது. அந்த கட்டியாக இருக்கிற வெண்ணெய் வந்து அந்த சூட்டில் கரைஞ்சி நமக்கு நெய்யாக நம்ம சமையலுக்கு பயன்படுது இல்லையா? அதுபோல் நம்மக்கிட்ட வந்து இருப்பு இருந்தாக்கா எப்படி இருப்பு இருக்கணும்? கோப்பாடி ஓடாதே நெஞ்சம் மொழி கொத்தன் கோப்பாடி கோகரணம் கொற்றாலும் கோப்பாடி பின்னைக்கா நின்றார் கிடங்கொடுக்கும் பேருருளான் பின்னைக்காம் எம்பெருமான் பேர். எம்பெருமானுடைய பெயர் இந்த பிறப்புக்கு மட்டுமில்லை, வரப்போகிற பிறப்புக்கும் இப்பவே சொல்லி வையே.
ஆகுந்தானே. இப்போ திரு வெம்பாக்கம் ஊன்றீசர் ஊன்றுகோலை கொடுத்தார், மின்னொளி அம்மை மின்னலொளியை கொடுத்தார். திருப்பி திருப்பி சொல்லு, ஐயா பேரையும் அம்மா பேரையும் திருப்பி திருப்பி சொல்லு, ஆகுந்தானே. ஊன்றீசர் மின்னொளி அம்மை, எத்தனை அருமைப்பாடுடையது. அதனால் வந்து மழை பெய்யறப்போ வெள்ளமாக மலையிலேருந்து பெய்கிற தண்ணியை வந்து சிறிய சிறிய நீர் ஓடைகளில் வந்து ஆறில் போய் பல நீர்நிலைகளை நிரப்பி விட்டு, குளம் குட்டை ஏரி நீர்நிலைகள்லாம் நிரப்பிட்டு மீதி இருந்தால் போய் கடலில் விழுது. அது எப்படி போகுது? வளைவு வளைவாக சென்று. ஏன் ஒரு நேர்கோட்டில் ஆகாய விமானம் போகிற மாதிரி ஒரு நேர்கோட்டில் போகலாம் தானே? இல்லையே. அந்த ஆறுகள் வளைவு வளைவாக சென்று பல நீர்நிலைகளை நிரப்பி விட்டு அந்த ஏரிக்கரைங்க பயிர் பண்ணணுமே. எத்தனை அருமைப்பாடுடையது. ஏரி முன்ன வந்து பாருங்க, அந்த பசுமாடுங்கள்லாம் மேயறதுக்கு மேய்ச்சல் நிலம்னு சொல்லுவாங்க. அந்த மேய்ச்சல் நிலத்தை கூட பாருங்க, ஒரு சில இதுவங்கெல்லாம் நடுவாங்க. என்ன சொல்கிறது, நடுக்கல்லுன்னு சொல்லுவாங்க கிராமத்துங்களில். நடுக்கல்லாம் என்ன? இப்போ நம்ம கொசு கடிச்சா அப்படி தேய்ச்சிக்கிறோம் இல்லையா, நம்ம தேய்ச்சிக்கிறோமே. அதுபோல் அந்த மேய்ச்சல் நிலத்தில் நடுக்கல் நடுவாங்க. பெரிய கல், நல்லா ஒரு 1.5 அடி உயரம், 1.5 அடி அகலம், ஒரு 5 அடி உயரம், சின்ன கல், 1 அடி உயரம் அகலம், ஒரு 2 அடியோ இல்லை 2 அடியோ. கண்ணுக்குட்டியும் எதுனா ஈ எறும்பு கடித்தா தேய்ச்சிக்கிறதுக்கு, பசுமாடு காளை மாடு ஈ எறும்பு கடித்தா தேய்ச்சிக்கிறதுக்கு, ஏன்னா நமிச்சல் வரும் தானே. அப்படின்னா அந்த ஆயினங்கள் அதுக்கும் துன்பம் வரக்கூடாதுன்னு தானே நடுக்கல் நட்டாங்க. ஆமாத்தூர் நம்ம விழுப்புரம் பக்கத்தில் கொம்பை வரமாக பெற்றது. எது? புலியினால் தொந்தரவு எங்களுக்கு, எங்களுக்கு கொம்பு வேணும்னு கேஷு பசுமாடு. அப்போ என்ன ஆச்சு? ஆமாத்தூருடைய செய்தி நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். சுவாமி கிட்ட கேட்டுக்குச்சுங்க, கொம்பு வரமாக பெற்ற ஒரு தலம் ஆமாத்தூர், விழுப்புரத்துக்கு பக்கத்தில். அங்கே முன்னவனாரின் திருக்கோயிலுக்கு தலைமரம். இப்போ மூங்கில் மரம் இருக்குதுன்னா அந்த மூங்கில் மரம் வந்து கோயில் தலைமரமாக இருக்குது. ஆலமரம், அரசு மரம், அத்தி மரம் கொலக்கரையில் ஏன் வச்சாங்க? அந்த கொலக்கரையில் வந்து பல அந்த ஆலம்பழம், அரசு பழம், அத்திப்பழமெல்லாம் பழுக்கும் காலத்தில் வந்து பல காக்கை குருவிகள் வந்து அந்த உணவாக சாப்பிட்டு நட்டவங்க போய் சேர்ந்து விட்றாங்க. எது செடியை நட்டு மரமாக மாற்றினாங்களே அவங்க போய் சேர்ந்து விட்றாங்க. ஆனால் அவங்க நட்ட செடி பெரிய மரமாக வந்து விளைச்சலாக கொடுக்குதே, பல காக்கை குருவிகளுக்கு உணவாக ஆகுதே அந்த ஆலம்பழமும் அரசு பழமும் அத்திப்பழமும். எட்டி மரமாக இருந்தால் கூட பச்சுன்னு இருக்கட்டும் ஏன்னு சொன்னாங்க பெரியவங்க. இதெல்லாம் வந்து பெரிய செய்திகள். எட்டி மரமாக இருந்தாலும் பச்சுன்னு இருக்கணும். அது பச்சுன்னு இருந்தால் தான் நகல் நமக்கு உதவும். பாருங்கள், இப்போ நகலில் அந்த மூங்கில் மரம் காடு. இந்த காட்டில் வந்து நகலில் உட்காந்து நம்ம வந்து இன்றைக்கி திருமுறையை பேசிங்கிறோம் இல்லையா? கைலாச கோணையில் எத்தனை எத்தனை அருமைப்பாடுடையது. கோயிலில் தலைமரம் வச்சாங்கன்னா திருச்செங்கோட்டில் வந்து நம்ம இலுப்ப மரம் தலைமரமாக இருக்குதுன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், ஆலமரம், அரச மரம், அத்தி மரம். பராய்த்துறையில் வந்து அகன்ற காவேரி, அங்கே பாருங்கள் பராய் மரம், மூங்கில் மரம். திருப்பாச்சூரில் மூங்கில் மரம் தலைமரம். தீய சக்தியை ஒடுக்குது. சாம்பல் பூசுவர் தாய்ச்சடை கட்டுவர் ஓம்பல் மூ எருது ஏறும் ஒருவனார் தேம்பல் வெண்மதி சூடுவர் தீயதோர் பாம்பும் ஆட்டுவர் பாசூர் அடிகளே. தீயது செய்யற பாம்பை ஆட்டுவார் நம்ம சுவாமி எம்பெருமான் சிவபெருமானார். எத்தனை எத்தனை அருமைப்பாடுடையது அந்த சிவ வழிபாட்டினுடைய பெருமையெல்லாம், திருமுறையினுடைய பெருமையெல்லாம். கோயில் தலைமரம் அதனுடைய தன்மை என்ன? அந்த கோயில் தலைமரத்துங்கேயோ ஏந்தரம், உலக்க, உரல் ஏன் வச்சாங்க பெரியவங்க? சுமை தாங்கி ஏன் வச்சாங்க? காட்டிலேருந்து நெல்லிக்காய், கடுக்கா, தாண்டிக்காய் கொண்டு வர்றாங்கன்னா தலை மேலே வச்சுன்னு வர்றாங்க. அப்போ என்ன ஆகுது? பெரிய சுமை தாங்கி மேலே அந்த தலை மேலே இருக்கிற சுமையை வைக்கிறாங்க. கொஞ்சம் அந்த ஓடையில் வந்து தண்ணியை குடிக்கிறாங்க, ஒரு தேத்தாங்கொட்டையை சாப்பிட்றாங்க, போதும் அவங்களுக்கு. தேத்தாங்கொட்டைன்றது வந்து பாருங்கள் என்ன தேத்தாங்கொட்டை, நம்ம உடம்பை தேத்தோம். ஒரு நாளைக்கு 5 எழுத்து நினைவாக ஒரு 5 தேத்தாங்கொட்டையை சாப்பிட்டாவே போதும், நம்ம உடம்பு வந்து தேவையான சக்தி. அத்தனை எத்தனை சிறப்புடையது. அதை நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்? அது நல்லது. அதனால தான் வந்து கோயில் தலைமரத்தங்கிய வந்து ஏந்தரம், உரல், உலக்கெல்லாம் வச்சாங்க. ஏரிக்கு முன்ன வந்து அந்த மேய்ச்சல் நிலத்தில் வந்து ஏரி தண்ணி குறைஞ்சதுனாக்கா மேய்ச்சல் நிலத்தில் பில்லு அது பாட்டுக்கு முளைச்சி நிற்கும். பில்லு மேய்ஞ்சாச்சானாக்கா ஏரியில் வந்து தண்ணி குடிக்கும். அது எதுனா ஒரு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அந்த கல்லில் போய் தேய்ச்சிக்கும். எத்தனை எத்தனை நம்ம பெரியவங்க செய்த செயல்பாடெல்லாம் வந்து ஒரு கோயில் தலைமரத்திலிருந்து அத்தனை எத்தனை வாழ்வியல் நம்ம குடும்பத்தில் வந்து எப்படி நம்ம வாழ்வாங்கு வாழ்கிறோமோ அதுபோல் நம்ம திருமுறையில் வந்து இணைந்து நாம் செய்யும்போது மூவே சுற்றம் முரணுடை நரக மூவே சுற்றம் முரண் உரு நரகிடை ஆடாமே அருள் அரசே போற்றி என்று சொல்லுவார். மூவே சுற்றம், மூவே 21, 21 தலைமுறைக்கு நம்ம திருமுறை நமக்கு வந்து நன்மை செய்யும். அதான் திருவாசகம் சொல்லுவது. அத்தனை எத்தனை நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் அடல் நெஞ்சே அரண்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. நம் கிளை கிளைக்கும் நம்முடைய சொந்தங்களுக்கும் வரப்போகிற காலத்தில் வரும் சந்ததிகளுக்கும் நன்மை பயக்கும் என்று திருமுறை பேசுகிறது, திருமுறை சொல்லுகிறது. அதன்படி நம்முடைய வாழ்நாளில் நாம் நடைமுறைப்படுத்தி நலம் பல பெறுவோம். வையகம் நீடுக மாமழை மன்னுக மெய்விரும்பி அன்பர் விளங்குக சைவ நன்னெறித்தாம் தழைத்து ஓங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.